அண்ணா வணக்கண்ணா அண்ணா என்னோடய பேர் சரவணன் நான் வந்து எஸ்பி நிந்தில் வெல்கிரண்ட் கம்பெனி கம்பெனி வச்சுருக்கிறேன் என்னோட கம்பெனியோட அபிவிருத்திக்காக என்னோட பணம் தேவைப்படுத்து அதனால் என்ஜிஎஸ் ஃபைனான்ஸ்னு சொல்லி அவர்கிட்ட போய் நாங்கள் பணம் கேட்குறோம் என்னோடய நண்பர்கள் ரெஃபர் பண்ணதில் மனோகரன் அமிர்தங்க ரெஃபர் பண்ணுறாங்க அவங்க முடியுமோ அங்கே போய் நாங்கள் போய் பணம் கேட்குறோம் நாற்பத்தஞ்சி வருஷம் லோன் பணம் கேட்குறேன் அப்போ வந்து அப்போ பத்திரம் கேட்குறாரு அப்போ நான் வந்து என்னோடய இடம் சொந்த இடம் வந்து வெள்ளானப்பட்டியில் எட்டைகள் சேர்ந்து என்னோட இருக்குது லீபரேட்டுக்கு பின்னாடி அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நீ கொடுத்துட்லாம் தரங்குறது அப்போ நான் எம்ஓடி போட சொல்கிறேன் இல்லை இல்லை கே இப்போ எல்லாமே ஃபைனான்ஸ் போடவே கிடையாந்தா எம்மடியே கிடையாது அதனால் இன்றைக்கி கிரையம் கொடுத்தனா அவங்களுக்கு பணம் கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க அப்புறம் என் நண்பர்கள் உள்ள சொல்கிறதுனால நானும் நம்பி கரையும் கொடுத்துட்றேன் கிரையம் கொடுத்துட்டு ஒரு ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு பணம் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பணம் தராமல் ஏமாத்துறாரு இந்த பதினெட்டு லட்சத்துலேயே அந்த கைடின் செக்கையை ஒரு வருஷம் கழிச்சா பாஸ் பண்ணுறாரு ஒரு அஞ்சு லட்சம் ஏழாயிரம் செக்க வந்து உடனே ரெண்டு நாளில் பாஸ் பண்ண சொல்லி அதே ஒரு ஒரு வருஷம் கழிச்சா பாஸ் பண்ணுறாரு அப்போ இதில் இதில் கொஞ்சம் கான்ஸ் ஆகும்போது நாங்கள் அப்போ மேற்கொண்டு பணம் கேட்கும்போது அவர் வந்து வார்த்தைகள்லாம் மாற்றுறாரு மாற்றும் போது கொஞ்சம் பேச்சு இதெல்லாம் சரியில்லைங்களும் நான் மலையாள மலையாளர் போய் தலைங்க முழு போட்டுறோம் தலைமுறை போட்டு ரிஜிஸ்ட் பண்ணுறோம் இந்த மாதிரி வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஏஐஜிலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம் ஏஜி டிபார்ட்மெண்ட்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி இட கரையும் கொடுத்துருக்கோம் ஏமாத்துறா இருக்கேன் என்ஜிஎஸ் ஃபைனான்ஸு அப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் பேச்சுவார்த்தை பண்ணும்போது சரியாக வரலங்கன்னா நேராக கமிஷையை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறோம் கமிஷனா கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னா அவங்க கூப்பிட்டு விசாரிச்சு இவர் ஏமாத்துகிறாரு என்ஜிஎஸ் பைனான்ஸ் இந்த இடத்த ஏமாத்துறாரு அப்படின்னு தெரிஞ்சிக்கிட்டு அவங்க என்னன்னா சிஎஸ்ஆர் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க சிஎஸ்ஆர் போட்டு அப்புறம் மறுபடியும் நான் புகார் கொடுக்குவோம் மறுபடியும் கூப்பிட்டு சாட்சியெல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க சாட்சியெல்லாம் கூட்ட சொன்னால் இது பைனான்ஸ்க்காக கொடுத்தப்பட்டதா வாங்குறது வித்தது கிடையாதுன்னு சாட்சிகள் சொல்கிறாங்க அதன் அடிப்படையில் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க கிரைம் நம்பர் ஒன் ஃபிஃப்டி செவன் ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டு அக்யூஸ்ட் வந்து என் சரவன் பக்கீர்சாமி தங்கவேல் போட்டுறாங்க ஆனால் அவங்க தலைமுறைவாக இருக்காங்க போலீஸ் வந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்க அவரஸ்ட் பண்ணல அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணல எஃப்ஐர் போட்டு ஆச்சு அரெஸ்ட் பண்ணல அவங்க தலைமுறைவாக இருக்காங்க அக்யூஸ்ட் அது போக இந்த இது முடிச்சு இப்போ என்ன இடத்தையும் மீட்கணும் சொல்லி அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணலாம் இடத்த மீட்கணும் சொல்லி மாவட்ட ஆட்சியர் மேல்முறையீடு குழுக்கள் வந்துருக்குங்க